வணக்கம். நம்ம மாடி தோட்டத்தில் மிளகாய் செடிகள் பாருங்கள், எப்படி இலையெல்லாம் நுனியெல்லாம் அப்படி சுருங்கி ரொம்பவும் உதிர்ந்து போகிற அளவுக்கு வந்திருக்கு. இதை வந்து இலை சுருட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நாம் மாடியில் ஆசையாக ஒரு 4 செடி வளர்த்து அதில் 4 காய் பார்க்கலாம் அப்படின்னா இந்த பூச்சிகளுடைய தொந்தரவு ரொம்ப பெரிய ஒரு சவாலாக இருக்குது. இதற்கான தீர்வு என்னன்னு சொல்லி நான் நிறைய தேடி பார்த்தப்போ ஃபஸ்ட்டு அவங்க சொன்னது, அந்த இலையினுடைய நுனி எந்த இடம் சுருங்கி இருக்கோ, உள்பக்கமாக சுருண்டு இருக்கோ, அதை எல்லாத்தையும் கட் பண்ணி தனியாக எடுத்துக்க சொல்லிட்டாங்க. அதே மாதிரி கட் பண்ணி தனியாக எடுத்துட்டாச்சு. ஒரு 4 தொட்டியில் வச்சுருக்கேங்க. இலைகள் நல்லா கீழே உள்ள இலைகள்லாம் நல்லா பச்சை கலரில் நல்லா இருக்குது. ஆனால் நுனி மட்டும் இப்படி சுருண்டு போச்சு. கட் பண்ணி எடுத்ததை நாம் எந்த ஒரு வளர்க்குற செடியிலேயோ தொட்டிலேயோ போட்டுறக்கூடாது, தள்ளி கொண்டு போய் போட்டுறணும். இதற்கு காரணம் இலைகளுக்கு அடியில் உள்ள வெள்ளை பூச்சிகள் தாங்க. இதுக்கு நான் எடுத்துக்கிறது 50 மில்லிகிராம் நல்ல புளிச்ச மோர் எடுத்திருக்கேன். அந்த மோரை 1.5 லிட்டர் அளவுள்ள தண்ணியில் கலந்துக்குவோம். இதை கலந்துட்டு நல்லா கலக்கிட்டு வடிகட்டி நாம் செடிகளுக்கு மேலே படிக்க போகிறோம். இந்த வெள்ளை பூச்சிகளை வந்துட்டு இயற்கையான முறையில் நாம் அழிக்கிறதுக்கு இதுதாங்க நல்ல செயல். இதுவே இது நாம் கெமிக்கல்லாம் வாங்கி அடிக்கலாம். பட் நம்ம வளர்க்குறது 2 செடி, இது எதுக்காக கெமிக்கல் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இயற்கையான முறையில் கொஞ்சம் பொறுமையாக இருந்து நம்ம செய்யணும். இதே முறையில் நாம் எல்லா செடிகளுக்கும் அடிக்கும்போது புதுசான இலைகள் வந்து துளிர் விட்டு நிறையவே காய்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மேல் பக்கம் மட்டும் இலையில் அடிக்காமல் இலையினுடைய அடிப்பகுதியிலையும் படுற மாதிரி அடிக்கணுங்க. இப்படி செய்யும்போது அடியில் உள்ள இலைப்பேன், வெள்ளைப்பூச்சி இது எல்லாமே இறந்து போயிடும். அந்த செடிக்கு பக்கத்தில் உள்ள மற்ற எந்த செடி வச்சுருக்கோமோ அதுலேயும் சேர்த்து அடிக்கணும். அப்படி அடித்தோம் அப்படின்னா தான் மற்ற செடியிலையும் போய் இது போய் பறந்து அந்த செடிக்கு பாதிப்பு உண்டாக்காமல் இருக்கும். அதுக்காகத்தான் ஒன்று இருந்தாலும் நம்ம ரொம்ப பத்திரமா பார்த்து வளர்க்கணும் இல்லையா? அதே மாதிரியே கொஞ்சம் கடைசியாக மிச்சம் உள்ள அந்த மோரையும் நாம் என்ன செஞ்சுக்கலாம், அதனுடைய வேர் பகுதியில் படுற மாதிரி விடும்போது கால்சியம் பற்றாக்குறையாக இருந்தாலும் இந்த செடிகள் வந்துட்டு கொஞ்சம் மீண்டு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. முயற்சி பண்ணி பார்க்குறேன், இது எப்படி முடிவு ரிசல்ட் வருதுன்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் நான் நல்ல டீட்டெயிலாக சொல்லி போடுறேன். பாருங்கள், எல்லா செடிக்கும் நல்லா ஸ்ப்ரே பண்ணிட்டேன். வெயிட் பண்ணி பார்ப்போம்.